பத்து நிமிடத்தில் திடீர் மாற்றம் வரும் என்று சொல்லியிருக்கின்றேன். ஆனால் உன்னுடைய மனமோ அதை சில நேரம் சந்தேகிக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு நொடியும் நம்முடைய வாழ்க்கையில், ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு மாற்றத்தை சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றோம் என்பதை இந்த நொடி ஏன் மறந்து விடுகின்றது? பத்து நிமிடத்தில் திடீர் மாற்றம் வரும் என்று நான் சொல்கின்றேன். அதை முழுமையாக நம்பும் பட்சத்தில் அது மாபெரும் இன்பமான மாற்றமாக வந்து சேரும். எங்கே மாற்றம் வருகின்றது என்று நீயே உனக்குள் முணுமுணுத்து கொண்டால் இந்த பாபாவின் ப மீது நீ வைத்திருக்கும் அந்த நம்பிக்கையும் பக்தியும் எந்த அளவிற்கு என்பதை நீதான் யோசித்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் இந்த பாபாவால் என்னுடைய ஆசிர்வாதத்தால் மாற்றங்களை நீ சந்தித்து கொண்டுதானே இருக்கின்றாய். ஆனால் பத்து நிமிடத்தில் வரப்போகின்ற மாற்றம் என்பது சிறப்பான மாற்றம். நீ கரம் கூப்பி நன்றி சொல்லக்கூடிய அளவு வரப்போகின்ற மாற்றம் என்பதை தெரிவிக்கின்றேன். எந்த அளவிற்கு நீ என் மீது நம்பிக்கை வைக்கின்றாயோ அதைவிட பல மடங்கு நான் உன் வாழ்வின் மீது அக்கறையை வைத்துதான் அனைத்து விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றேன். ஒரு குவளை பாலில் ஒரு சொட்டு நஞ்சு கலந்தால் கூட அந்த குவளை முழுவதுமே நஞ்சாகி விடுவது போல உன்னுடைய பக்தியில் ஒரு சொட்டு சந்தேகம் சேர்ந்தாலும் அந்த பக்தியே வீணாகக்கூடிய அளவிற்கு கலந்து விடும் அந்த தீய எண்ணங்கள். அந்த எண்ணங்களை எல்லாம் நீ அழிக்க வேண்டும் என்று நான் இப்பொழுது சொல்கின்றேன். எந்த அளவிற்கு நேர்மறையான சிந்தனைகளை மனதிற்குள் நீ விதைக்கின்றாயோ அந்த அளவிற்கு தான் மாற்றங்களும் உனக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும் என்று நீ நம்பினால் மட்டும்தான் நடக்கும், கிடைக்கும் என்று நீ எண்ணினால் மட்டும்தான் அது கிடைக்கும். ஒரு சில விஷயங்கள் பிறர் எவ்வளவுதான் அறிவுரை கூறினாலும் எடுத்து சொன்னாலும் அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை நாம் ஏற்றுக்கொள்ள முன்வருவது இல்லை. நாம் சொல்வதுதான் சரி, நாம் செய்வதுதான் சரி என்று நம் ஒரு வட்டத்திற்குள் அடங்கி விடுகின்றோம். பிறருடைய அறிவுரைகளையோ நல்ல சொற்களையோ நாம் சில நேரங்களில் கேட்க தவறி விடுகின்றோம். அதற்கு காரணம் கர்மாக்கள் தான். நல்ல கர்மாக்களின் விளைவு இருக்கும் பொழுதுதான் பிறர் சொல்லும் நல்ல விஷயங்களை கூட நாம் காது கொடுத்து கேட்போம். நம் நேரம் சரியில்லை என்றால், தீய கர்மாக்களினுடைய பலன்களை அனுபவிக்கின்றோம் என்றால் சிலர் எடுத்து சொல்லக்கூடிய நன்மைகளை கூட கேட்க மனமில்லாமல் நகர்ந்து விடுவோம். அதுபோல சில விஷயங்களை நீ கேட்க தவறி இருக்கின்ற, அதை மீண்டும் நினைவுபடுத்தி பிறர் கூறும் அறிவுரைகளை சற்று காது கொடுத்து கேள். அது உன்னுடைய வாழ்விற்கு நன்மையை பயக்கும் என்றால் அதை உடனே உபயோகப்படுத்தி வெற்றியை நீ காண வேண்டும். மாபெரும் மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகின்றது. ஏதாவது ஒரு ரூபத்தில் ஆங்காங்கே நான் உனக்கு காட்சி கொடுத்து உன்னுடைய பிரச்சனைக்கான வழியையும் சொல்லிக்கொண்டே இருப்பேன். நீ இந்த பாபாவை மனதில் நினைத்து என்னை நெருங்கி வரும் பொழுது நான் காட்டக்கூடிய அடையாளங்களும் அற்புதங்களும் உனக்கு புரிந்து கொண்டே இருக்கும். அவ்வப்பொழுது மாற்றத்தை நீ கண்டு கொண்டே இருப்பாய். அந்த மாற்றம்தான் இன்பத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயங்கள்.
இதற்கெல்லாம் அடிப்படையான ஒன்று உன்னுடைய சிந்தனையில் தெளிவு, மனதில் பக்தி, செயலில் நேர்மை. இவற்றை வைத்திருந்தால் இறைவன் காட்டக்கூடிய வழிகாட்டுதலை நீ அச்சு அசலாக கண்டு கொண்டே இருப்பாய். அதன்படி சென்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயித்து கொண்டே இருக்கலாம். தோல்வி என்ற ஒன்று உன்னை நெருங்க விடாமல் நான் பார்த்து கொள்வேன். நீ நினைத்த காரியம் கை கூடும், நல்லது நடக்கும்.